ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ஒரு அந்தமான் ஒரு ஃபைவ் டேஸ் ட்ரிப்பு ஆஃபீஸ் மூலயமா போயிருந்தோம். அங்கே வந்து அந்தமானுக்கு வந்து ஏடின்னு ஒரு வில்லா ஹோட்டலில் தங்க வச்சாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் சிக்ஸ்டி ஃபைவ் மெம்பர்ஸ் போயிருந்தோம். ரொம்ப நல்லாவே இந்த ட்ரிப்பு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த ஹோட்டல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழகாக கார்டன்லாம் நிறைய நல்லா சூப்பராக இருந்தது. அந்த ஹோட்டலில் கார்டன் மட்டும் இல்லாமல் நிறைய செடிகள்லாம் ரொம்ப கார்டனில் வந்து டிஃப்ரெண்ட்டான செடியெல்லாம் இருந்தது. நீச்சல் குளம் இருக்குது. நீச்சல் குளமும் ரொம்ப நல்லா அருமையாக இருந்தது. அதன் பிறகு அங்கே நம்ம எங்கே ஜேர்னி பண்ணினாலும் பசுமையாக தான் இருக்குது. எங்கேயுமே வந்து வறட்சியே பார்க்க முடியாத மாதிரி எந்த பக்கம் திரும்பினாலும் பச்சை செடிங்க, காடு, தோப்பு இந்த மாதிரி தான் இருக்குது போகிற வழி ஃபுல்லாகவே. அது அங்கே வந்து அந்தமானில் நாங்கள் ஒரு ஃபைவ் டேஸ் தங்கினோம். இது வந்து ரெண்டாவது நாள். இது வந்து பவளப்பாறைன்னு ஒரு இட தீவு. அங்கே வந்து ஒரு ஆயிரம் தீவு இருக்காம். அதில் இப்போ எட்நூற்றி எழுபதோ என்னமோ தான் பயன்பாட்டில் இருக்கா. அந்த தீவில் போகும்போது இது ஒரு தீவு. இந்த போட்டில் போகும்போது இந்த லாஸ்ட் எண்டில் அந்த பச்சையாக தெரியுது பார்த்தீங்களா, அதெல்லாம் பாறை. பாறை மேலே வந்து செடி மாதிரி நல்லா அடர்த்தியாக பாச செடி அப்படியே டீப்பாக இருக்குது. அதை பார்க்கும்போதே நம்மளுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பயமாக இருக்க மாதிரி இருக்குது இந்த தீவு. அதன் பிறகு அங்கே வந்து இன்னொரு தீவு இருக்காம். அதில் வந்து காட்டுவாசிகள் இருக்காங்களாம். அவங்க வந்து ஒரு நா ஐநூறு பேர் இருந்தாங்களாம். அப்புறம் அவங்க வந்து பச்சை ஆமை, பாம்பு அந்த மாதிரி பச்சையாக எடுத்து சாப்பிடுவாங்களாம். அந்த அப்போ வந்து கோவிட்டில் அவங்க அவங்க இனமே அழிஞ்சிட்டு இப்போ ஒரு ஐம்பது பேர் இருந்தாங்களாம் கோவிட்டில். அவங்கள காப்பாற்றலான்னு நம்மளோட கவர்மெண்ட் கவர்மெண்ட் வந்து ஹெலிகாப்டர் மூலிமா அவங்கள போய் பார்க்கலான்னு போனால் அந்த ஹெலிகாப்டரையும் அவங்க பர்ன் பண்ணிட்டாங்களாம். இப்போ அவங்க ஃபார்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸ் தான் இருக்காங்களாம். யாருமே போய் பார்க்க முடியாதுன்னு ஒன்று சொன்னாங்க. அது கேட்கறதுக்கே கொஞ்சம் திகிலாக இருந்த மாதிரி இருந்தது. அப்புறமா நைட்டில் பார்த்தீங்கன்னா அந்த நீச்சல் குளம், அந்த அந்த கார்டன், அந்த நீச்சல் குளம், அந்த இடத்துல நல்லா ஜாலியாக நம்ம விளையாடலாம். இந்த ஹோட்டலில் என்ன பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் சவுண்டாக பாட்டு. நம்ம சென்னை மால்லாம் போனோமா அப்படியெல்லாம் தோணாது. இதில் எனி டைம் எப்போ வேணாலும் ஜாலியாக விளையாடலாம். சவுண்டாக பாட்டு போட்டு டான்ஸ் பண்ணலாம். எதுவுமே கேட்க மாட்டாங்க. நல்லா இருந்தது இந்த ரெஸ்டாரண்ட் சூப்பராக. இந்த ஹோட்டல் ரொம்ப நல்லா இருந்தது. அதன் பிறகு நான் எங்கள் ஹஸ்பண்டு தான் ரெண்டு பேர் போயிருந்தோம். ஆனால் இன்னும் நாலஞ்சு ஃபேமிலியில் ஃபேம் பா பிள்ளைங்க, பேர பிள்ளைங்க அப்படி எல்லாமே வந்து என்ஜாய் பண்ணினாங்க. இதை எங்கள் தீபக் சார் வந்து ரொம்ப சூப்பராக, எங்கள் சேர்மேன் பேர் வந்து தீபக் சார், அவர் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. லன்ச் அரேஞ்ச்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா எந்த லன்ச்சு மார்னிங் டின்னராக காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு, மார்னிங்கில் மதியம் லன்ச்சு, நைட்டு டின்னர், மூணு வேளைக்குமே ஏதாவது ஒரு துண்டு கேக்கு, அது அவங்களோட ஸ்பெஷல் போல். இட்லி, சப்பாத்தி, பூரி இல்லை பிரியாணி வச்சா கூட அதில் ஒரு துண்டு கேக் வைக்கிறாங்க. அப்புறமா அங்கேருந்து இந்த ஒரு தீவுக்கு போனோம். இந்த தீவில் பார்த்திங்கன்னா மரம்லாம் ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது. அந்த அங்கே இருக்கிற அந்த கிளைங்க அது மேலே உட்காருது அதெல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. தண்ணி பார்த்திங்கன்னா சூரியன் மறையும் போது தண்ணி கடல்லேருந்து வெளியே கொந்தளிச்சு வருது. அதனால் எல்லோரும் போங்க போங்க போங்கன்னு அனுப்பிச்சிடுறாங்க. அப்புறமா மார்னிங் வந்து அந்த தண்ணி உள்ளே போயிடுமா இந்த தீவில். அப்புறம் வந்து இந்த தீவுக்கு போகிறது காட்டுக்குள்ளே இந்த தீவு, அந்த தீவு அந்த மாதிரி. நாங்கள் கொஞ்சம் ஒரு அஞ்சு நாளைக்கு என்னென்ன பார்க்க முடியுமோ அது எல்லாமே பார்த்தோம். இது ரெண்டாவது நாள் பார்த்தது. அதன் பிறகு இன்னொரு நாள் அடுத்த வீடியோவில் ஜெயில் ஜெயில் பார்த்தோம், அந்தமான் ஜெயில். அதை அடுத்த வீடியோவில் போடுறேன். அப்புறம் அந்தமானில் இந்த இந்த ரெண்டு நாள் இதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அங்கே வந்து இளநீ சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. அதை குடித்தோமா நம்ம சென்னை இளநீ குடிக்கிற மாதிரி இல்லை. அங்கே வந்து டே அந்த இளநியோட டேஸ்ட்டே ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு இளநில பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணி இருக்குது. இங்கே நம்ம ஐம்பது ரூபா கொடுத்து ஒரு இளநீ வாங்கினா கூட தண்ணியாக இருக்காதா? அந்த அங்கே ஒரு இளநீ வாங்கினா தண்ணி அதிகமாக தராங்க, நல்லா இருக்குது. தண்ணி அதிகமாக இருக்கிற இளநீ நல்லாயிருக்கு. இது வந்து பவளப்பாறைன்னு ஒரு தீவாம். இதில் நம்ம காலே வைக்கக்கூடாது, போட்டில் தான் போகணும், போட்டில் தான் வரணும். அதில் இருக்கிற பாறைங்களுக்கும் உயிர் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது யாருமே காலில் வச்சு அது மாதிரிலாம் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு இதுக்கு போனோம். இது வந்து போகிற வழியில் இன்னொரு தீவு. அந்த தீவு ஃபுல்லாக இந்த மாதிரி இருக்குது. நிறைய தீவு, எங்கே பார்த்தாலும் எங்கே திரும்பினாலும் தண்ணி, தண்ணியோடு தான் இருக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் வேறு என்ன, தண்ணிங்க அதிகமாக இருக்குது. அந்த பக்கம் போனோமா, அந்த ஜெயில் பக்கம் போனோமா, ஜெயிலோட ஹிஸ்ட்ரியாக அது சூப்பராக மனசு கனக்கிற மாதிரி இருக்குது. அது அடுத்த வீடியோவில் ஜெயிலோட ஹிஸ்ட்ரியை நான் போடுறேன். அப்புறம் இதெல்லாம் பார்த்துட்டோம். ஒரு நாலு நாள் இருந்தோம். இருந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். எங்கள் சேர்மன் சார் இட்டுட்டு போனாங்க இல்லைங்களா, அறுபத்தஞ்சு பேர், அறுபத்தஞ்சு பேருமே ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணணும். எந்த விதமான ரொம்ப சுற்றி பார்க்கறது கூட கை கால் வலி அது மாதிரிலாம் கூட இல்லை. ஏன்னா எந்த இடத்துக்கு போகணுமோ வேன் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. வேனில் அந்த இடத்துல போய் நின்றுடுவோம். அந்த இடத்துல போட்டு போட்டிங் சவாரி அப்படின்னு போ பார்த்துட்டு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு வந்துடலாம். அந்த மாதிரி பண்ணார். ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மாதிரி ட்ரிப்பு இன்னொரு வாட்டி அமைஞ்சால் இதுவும் நல்லாயிருக்கும். லைஃப்பில் வந்து ரொம்ப ஜாலியாக, லைஃப் குரூப்பில் ரொம்ப ஜாலியாக இதை என்ஜாய்மெண்ட் பண்ணணும். நிறைய ட்ரிப்பு போயிருக்கோம். ஆனால் இந்த லைஃப்பில் போனது வந்து ரொம்ப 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 ஜாலியாக இருக்குது. அப்புறம் என்ன சொல்கிறது, எல்லாருமே பாகுபாடு இல்லாமல் ரொம்ப அழகான ட்ரிப்பு. இப்போ போனாங்கன்னா லீடர் ஒரு மாதிரி, அப்புறம் ஜாப் ஒர்க் பண்ணுறவங்க ஒரு மாதிரி, அதெல்லாம் இல்லை. எல்லாருமே அதே வேன், எல்லாருக்குமே அதே லன்ச்சு. அது வந்து நாங்கள் சொல்லியே ஆகணும். ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு தீவு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ நம்ம எவ்வளோ தூரம் போகிறோம் பாருங்கள். இது கிட்டத்தட்ட இவ்வளோ தூரம் போகிற வரைக்குமே அந்த தண்ணி தான். அது நம்மளுக்கு அங்கே நெட்டே வீடியோ எடுத்து நெட்டே இல்லாத அளவுக்கு எங்கே பாரு தண்ணி, எங்கே பாரு இந்த பக்கம் தண்ணின்னா அடுத்த பக்கம் பார்த்திங்கன்னா பசுமையாக செடி கொடி இது மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் இருந்துட்டு ஒரு நாலு அஞ்சு நாள் இருந்தோம். இருந்துட்டு எல்லாம் முடிச்சிடுச்சு. சரி கிளம்பலாம் அப்படின்ட்டு கிளம்புனோம். கிளம்புனா அது வேறு ஃப்ளைட்டு கரெக்டாக டூ ஹவர்ஸ் தான். அந்தமானில் நம்ம நாங்கள் வந்து ரெண்டு இருபதுக்கு ரெண்டே காலுக்கு ஏறினா நாலே கால் போகிறச்ச வந்து விடிகாலம் ஃபோர் தேர்ட்டிக்கு ஏறணும். அங்கே சிக்ஸ் தேர்ட்டிக்கெலாம் வந்துடும். கரெக்டாக டூ ஹவர்ஸில். அது ஃப்ளைட்டில் போகிறச்ச வந்து அந்த மேகம் இதெல்லாம் பார்த்துட்டு போகிறதுமே ரொம்ப நல்லா இருந்தது. விண்டோ சீட்டு எங்களுக்கு கிடச்சிது. ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா என்ஜாய் பண்ணணும். அப்புறம் இந்த டிரைவரும் வந்து ரொம்ப அவங்க வந்து தமிழ் ஓரளவுக்கு நல்லா தான் பேசுகிறாங்க, தமிழ் நல்லா பேசுகிறாங்க. நல்லா இருந்தது. எல்லா தீவையும் முடிஞ்ச அளவுக்கு அங்கே என்னென்ன மேக்ஸிமம் பார்க்க முடியுமோ அத்தனை தீவையும் பார்த்தோம். ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணினோம். அப்புறம் வந்துட்டோம். அப்புறம் வந்து அங்கே பெரிய பெரிய என்ன மாடி அதெல்லாம் கிடையாது. ஒரு நார்மலாக தான் இருக்குது. பெரிய பெரிய மாடியெல்லாம் இல்லை, சின்ன சின்ன வீடுங்க மாதிரி இருக்குது. ஏதோ ஒரு ஸ்ட்ரீட்டு, அந்த மாதிரி ஸ்ட்ரீட்டில் ஒரு மாடிங்க இருக்குது. கொஞ்சம் பேர் தான் அங்கே இருக்கிறாங்க போல். நம்ம சென்னை அளவுக்கெல்லாம் கிடையாது. அந்த தீவில் கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. நல்லா தான் இருக்குது. அவங்களோட லன்ச் வந்து ஓரளவுக்கு நம்மளோட ஒற்று போகுது. ஆனால் கொஞ்சம் காஃபி டீ எல்லாம் வந்து நம்ம சென்னை காஃபி டீ மாதிரி இல்லை, அது வேறு மாதிரி இருக்குது. பட் அதை தான் குடித்தோம். அது மட்டும்தான் செட் ஆகாத மாதிரி இருந்தது. மீதி எல்லாமே ஓகே, சூப்பராக இருந்தது. இதெல்லாம் பார்த்துட்டே இருக்கிறதுக்கு இன்னும் ஒரு பத்து நாள் இருந்தால் நல்லாயிருக்கும் போல் இருந்தது. ஆனால் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டு போனது சிக்ஸ் டேஸு. சிக்ஸ் டேஸ் இதெல்லாம் பார்த்துட்டு திரும்பிட்டோம். இந்த காலத்தில் நோவா தாத்தா வெள்ளத்தில் எல்லாரையும் போட்டில் இட்டுன்னு போனாங்களா, அது மாதிரி ஒரு ஃபீல் தான் எனக்கு தோணுச்சு. எங்கே பாரு தண்ணி, எப்படி திரும்பினாலும் தண்ணி. தண்ணி பார்க்கறது பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்குது. அது மாதிரி இருந்தது. அழகாக நல்லாவே இருந்தது. தண்ணியும் மேகமும் ஒன்றா கலக்கிற மாதிரி எல்லாம் ஒரு ஃபீல் தோணுச்சு. அப்புறம் வண்டி போகும்போது வளைஞ்சி வளைஞ்சி போகுது. அப்போ நம்ம நல்லா இதை பவளப்பாறைக்கு போகும்போது இது இது நடுவில் தான் நடந்து போகணும். நம்ம வந்து அந்த தண்ணியிலே கால்லாம் வைக்காத இதுக்கு நடுவில் தான் நடந்து போய் தண்ணியில் போகணும். அப்புறம் இதுக்கு நடுவில் தான் நடந்து வரணும். அவ்வளோதான், டைம் ஆயிடுச்சு. நாங்கள் ஃப்ளைட்டுக்கு வந்துட்டோம். கரெக்டாக ரெண்டே கால் மணிக்கு ஃப்ளைட் ஏறிட்டோம். சென்னை வந்து சேர்ந்துட்டோம். பாய்.